Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு கூட என்ன காரியத்தை பேச போகிறாங்கன்னா, ஓசியாவின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் எட்டாவது வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? எப்ராஹிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் என்னன்னா, ஆயிரம் பேர் இருந்தாலும் நான் உன்னை என்ன பண்ணுறேன், இந்த உலகத்தில் உன்னை ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக நான் பார்க்குறேன், அவனை அதிகமாக நேசிக்கிறேன் அப்படின்றத கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. ஒருவேளை கர்த்தர் உங்களை கைவிட்டுருவார், கர்த்தர் உங்களை மறந்துடுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது யோசித்து கொண்டு இருப்பீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, எப்ராஹிமே, நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அல்லேலூயா. ரொம்ப பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, நமக்கு கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது தான். எத்தனை பேர் நீங்கள் ஒத்துக்கிறீங்க? இந்த உலகத்தில் எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும், எவ்வளோ ஆஸ்திகள் இருந்தாலும், நமக்கு கர்த்தர் இருந்தால் மட்டும்தான் அது பெரிய ஆசீர்வாதமாகவே இருக்கும். எல்லாமே இருந்து கர்த்தர் இல்லைன்னா அது ஒரு பெரிய ஆசீர்வாதமே கிடையாது. ஆனால் எதுவுமே இல்லாமல் இருந்து கர்த்தர் நம்ம கூட இருப்பாரானால் அதுதான் பெரிய ஆசீர்வாதமே. இன்னைக்கு வந்து தேவ பிள்ளைகளே, நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது என்பதை கர்த்தர் இன்னைக்கு வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை நடத்துகிறார். ஆண்டவர் தான் உங்களை திட்டம் பண்ணி சில காரியங்களை செய்து ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறேன் என்பதை ஆண்டவர் இன்னைக்கு என்ன பண்றாரு, உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறாரு. தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிரசன்னமாகுதல் உங்களுடைய வாழ்க்கையில அதிகமாக செயல்படுகிறதுனால இன்னைக்கு இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்க வெளியேற பெற்றவர்களாக மாறும்படிக்காக ஆண்டவர் சில பாதையில உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இதுல எந்த ஒரு சூழ்நிலையிலையோ நான் உன்னை கைவிட மாட்டேன், உனக்கு துணையா இருந்து உன்னை நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன பண்றாங்க, இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்குறாங்க. தேவ பிள்ளைகளே, நம்ம செய்கிற எல்லா காரியங்களிலும் ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருக்குமானால் நம்ம எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் எப்படி எப்ராஹிமே நான் உன்னை நேசித்திருக்கிறேன், நான் உன்னை விலைக்கிரயம் கொடுத்து நான் வாங்கியிருக்கிறேன், நான் உன்னை எப்படி கைவிட முடியும்? எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விலையேற பெற்றவளாச்சே, உன்னை நான் எப்படி கைவிட முடியும்? நான் உன்னை எப்படி விட்டு விலகிடுவேன்? நீ இல்லாமல் எப்படி என்ன இருக்க முடியும் என்னால் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்குறாங்க. ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிற நினைவுகள் பெரியது, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வைத்திருக்கிற நினைவுகளும் பெரியது என்று சொல்லி கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார். எந்த நிலையில நீங்க சோர்ந்து போகாமல் ஆண்டவரோடு கூட நீங்க ஓடுங்க, ஆண்டவரோடு கூட நீங்க வாழுங்க, ஆண்டவரோடு கூட நீங்க நடக்க பழகுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் உங்களை மகா பெரிய ஒரு திரளான ஒரு ஜாதியாக கர்த்தர் மாற்ற ஆண்டவர் சித்தமுள்ளவராய் சில காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார். எனவே ஆண்டவர் உங்களை கைவிடாமல் நடத்துவார். நீங்களும் ஆண்டவருடைய கரத்தை பிடித்து கொண்டு, இறுக பிடித்து கொண்டு ஆண்டவரோடு கூட நீங்க ஓடுங்க.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து அனுதினமும் உங்களை உயர்த்தி அழகு பார்க்க ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு மிகவும் பலனுள்ளதாக இருக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த பலத்தோடு கூட இனி வருகிற நாட்களில் நீங்கள் ஓடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.